உணவுப் பொருட்களின் விலை உயரும் அபாயம். இலங்கையில் கொரோனா தொற்றினால் 2 பேர் உயிரிழப்பு. நீதிமன்றத்தை ஆச்சரியப்படுத்தும் தகவல்கள். பசிலால் அரசாங்கத்துக்கு பெரும் சிக்கல். தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் நாடகம், அனுர தரப்பு பகிரங்கம். தையிட்டி விகாரையை காக்கும் காடையர்கள் தமிழ் மக்களுக்கு காத்திருக்கும் பேராபத்து. அகமதாபாத் விமான விபத்து, பயணிகள் தொடர்பில் வெளியாகிய அறிக்கை. நாட்டில் அண்மையில் அறிவிக்கப்பட்ட 15% மின்சார கட்டண உயர்வு நாடளாவிய அளவில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாகிவிடும் என தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். மின்சாரம் பற்றிய அதிக செலவுகள் உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக செலவுகளை நேரடியாக பாதிக்கும். இதன் விளைவாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாழ்க்கை செலவு ஏற்கனவே உயர்ந்துள்ள சூழலில் பல குடும்பங்கள் போஷாக்கு கூறான உணவுகளை கொள்வனவு செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக அண்மையில் அதிகரித்து வரும் தொற்றா நோயாளர்கள் எண்ணிக்கையை மேலும் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் இவ்வளவான விலை உயர்வுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விலை கட்டுப்பாடுகள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதா என்பதை தெரிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த ஆண்டு ஜனவரியில் மாகாண சபை தேர்தலை முன்னிட்டு அரசாங்கம் மின்சார கட்டணத்தை 20% குறைத்தது. இது நிதியளவில் எந்த அடிப்படையும் இல்லாமல் அரசியல் லாபத்துக்காக மட்டுமே செய்யப்பட்டது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபை மேலும் நட்டமடைய நேரிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இப்போது மின்சார சபைக்கு ஏற்பட்ட நிதி இழப்புக்கு யார் பொறுப்பு ஏற்கப் போகிறார்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களுக்கு இந்த விலை உயர்வு மூலமாக ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு அரசாங்கம் விளக்கம் தர வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் தற்போது பரவி வரும் கோவிட் தொற்று புதிய திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வயம்ப பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் துஷாந்த மடகெதர சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். 9 முதல் 13% வரையிலான சுவாச நோயாளிகள் புதிய கொரோனா திரிபினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் இந்த கொரோனா தொற்று திரிபு தீவிரம் குறைந்தது என்ற காரணத்தினால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே 65 வயதுக்கு மேற்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ வெளிநாட்டுக்கு சென்றபோது அவரை எதிர்த்ததாகவும் அவர்களை போன்ற குற்றவாளிகளை தற்போது நாட்டுக்கு அழைத்து வருவது சாத்தியமில்லாத விடயம் எனவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தெனிய நேற்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜ லக்மாலி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது நாட்டை விட்டு தப்பி சென்றதாக கூறப்படும் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுதலையான நபர் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்ட விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அடுத்த 2 வாரங்களில் நீதிமன்றத்தை ஆச்சரியப்படுத்தும் தகவல்களை முன்வைக்க தயாராக இருப்பதாக திலீப பீரிஸ் கூறியுள்ளார். இதன்போது மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் வெளிப்படுத்திய கருத்துக்கள் பின்வருமாறு அமைந்திருந்தன. அரசியலமைப்பின் கீழ் நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்ட நபருக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. அதன் கீழ் 4 வகை குற்றங்களில் ஈடுபட்ட நபர்களுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க முடியும். நிதி மோசடி தொடர்பாக மே 2ஆம் தேதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட அதுல்ல திலகரத்ன என்ற நபருக்கு 2 மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அபராதத்தை செலுத்த தவறியதால் அனுராதபுரம் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்டவரை விளக்கமறியலில் வைத்து தொடர்புடைய அபராதத்தை இழப்பீடாக வசூலிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி மே 2 அன்று சிறையில் அடைக்கப்பட்ட இந்த குற்றவாளி மே 12 அன்று ஜனாதிபதி மன்னிப்பின் பேரில் விடுவிக்கப்படுவார். இப்போது அந்த நபர் நாட்டை விட்டு ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எப்படி நடக்கும்? அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் வெசாக் தினத்தில் வழங்கப்படும் பொது மன்னிப்புக்காக இந்த சந்தேக நபருடன் சேர்ந்து 37 நபர்களின் பெயர்களை தயார் செய்துள்ளார். ஆனால் இந்த சந்தேக நபர் 36 கைதிகளின் பெயர்களை மட்டுமே ஜனாதிபதிக்கு மன்னிப்புக்காக அனுப்புகிறார். அவர் ஒரு பெயரை குறைவாக அனுப்பியுள்ளார். அதன் பிறகு இந்த சந்தேக நபர் அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு ஜனாதிபதி 37 கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். குறித்த சந்தேக நபர் ஏன் அவ்வாறு செய்தார் என்ற கேள்வி எழுகிறது. அனுராதபுரத்திலிருந்து ஒரு கைதி அல்ல, 3 கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்ற நம்பகமான தகவல் எங்களுக்கு கிடைத்துள்ளது. இவை குறித்து நாங்கள் முழு விசாரணை நடத்தி வருகின்றோம். நாட்டில் உள்ள அனைத்து சிறை கண்காணிப்பாளர்களிடமும் நாங்கள் விசாரணை நடத்தி வருகின்றோம். தனித்தனி வழக்குகளை விசாரித்து இதுபோன்ற நீதிமன்ற தீர்ப்புகள் எடுக்கப்படும் போது குற்றவாளிகளை மன்னித்து வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். இந்த சந்தேக நபரின் தலைமையில் இவை அனைத்தும் நடக்கின்றன. அவருக்கு தெரியாமல் இதுபோன்ற வேலைகளை செய்ய முடியாது. குறித்த சந்தேக நபர் குற்றங்களின் அடிப்படையில் கைதிகளை விடுதலை பரிந்துரைத்தாரா அல்லது அவர்களால் கிடைக்கப்பெற்ற நன்மைகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களா? வெசாக்கன்று உண்மையில் விடுவிக்கப்பட வேண்டியவர்கள் விடுவிக்கப்படவில்லை. ஏனெனில் இந்த நபர்களின் பெயர்கள் அனுப்பப்படவில்லை, எண்கள் மட்டுமே அனுப்பப்பட்டுள்ளன. எனவே நாங்கள் அதையும் விசாரித்து வருகின்றோம். இங்கு ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். சிங்கப்பூரின் தீர்ப்புகள் எங்கள் நாட்டுக்கு பொருந்தாது. இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் அதிநவீன குற்றவாளிகள் உள்ளனர். அவர்கள் தப்பித்தால் அவர்களை மீண்டும் பிடிக்க முடியாது. பசில் ராஜபக்ஷ என்ற நபர் வெளிநாடு சென்றபோது அதை நான் எதிர்த்தேன். அவர் ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சர். இப்போது அவரை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதுபோலவே பொது மன்னிப்பு வழக்கில் ஆக்டோபஸ் போல முக்கிய நபர் ஒருவர் இருந்தாலும் அவரது நிழல் எங்கும் பரவியுள்ளது. எனவே அத்தகையவர்களை இலகுவாக நடத்த முடியாது. இது தொடர்பில் அடுத்த 2 வாரங்களில் உங்களை கற்பனைக்கு எட்டாத வகையில் ஆச்சரியப்படுத்தும் தகவல்களை விசாரித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என நம்புவதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரையை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயற்பாட்டு அரசியல் நாடகங்களை நிகழ்த்திக் கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். பழைய மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறியதாவது: சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பலதரப்பட்ட குழப்புகின்ற செயற்பாட்டை வடக்கு கிழக்கில் ஏற்படுத்தி வருகின்றனர். விசேடமாக தையிட்டி விகாரை தொடர்பான குழப்ப நிலையை அவதானித்து பார்த்தால் குறிப்பிட்ட தினமான போயா தினத்தில் மட்டும் அந்த விகாரை தொடர்பான ஞாபகம் ஏற்படுகிறது. அதனைக் கொண்டு இன்று மக்களை அரசாங்கத்துக்கு எதிராக திசை திருப்புகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இன மத மொழி கடந்து எந்த ஒரு வேறுபாடுகளுமின்றி அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலங்கையர்கள் என எண்ணி செயற்படுகின்றோம். எங்களது ஜனாதிபதியின் கருதுகோளும் அதுதான். நாட்டு மக்கள் அனைவரும் சமன், அவர்களின் வாழ்வை ஒளியேற்ற வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம் என்று அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். கடந்த பொசன் போயா தினத்தில் தென்னிலங்கை இனவாதிகள் தையிட்டி விகாரைக்கு வந்ததாகவும் இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் எனவும் மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக ஊடகத்தில் இன்று வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவில் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை கவனத்தில் கொள்ளவும், தாமதிக்காமல் இந்த விடயத்தில் அக்கறை காட்ட வேண்டும். கடந்த ஜூன் 10ஆம் தேதியன்று பொசன் நிகழ்வு எனும் போர்வையில் தையிட்டிக்கு வந்தவர்கள் யார் என்பதை நான் அனைவரும் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளேன். முதலாவது மற்றும் இரண்டாவது படம் நேற்று முன்தினம் தையிட்டியில் எடுக்கப்பட்டது. சிங்கள கடும்போக்கு தேசியவாத சிங்கள ராவய அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் செயலாளரே இதில் உள்ளவர்கள். பொதுபலசேன, ராவண பலய போன்ற கடும்போக்கு தேசியவாத அமைப்புகளுடன் தொடர்புடையவர்களை கொண்டுள்ளவர்கள் இவர்கள். தொடர்ச்சியாக அமைதியான முறையில் நாங்கள் செய்யும் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பியிருக்கின்றார்கள். விளக்குகளை காலால் தட்டியிருக்கின்றார்கள். மாலைகளை கிழித்து எறிந்திருக்கின்றார்கள். நினைவேந்தல் செய்தால் மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்று நேரடியாக மிரட்டியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களை 10ஆம் தேதி முழுமையான காவல்துறை பாதுகாப்புடன் வரவேற்று தையிட்டியின் சட்டவிரோத விகாரையினுள் வைத்திருந்தார்கள். இவர்கள் இங்கு வழிபட வரவில்லை. எமது கடந்த கால அனுபவ அடிப்படையில் இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஆபத்து அதிகம். இவர்களை போன்றவர்கள் தங்கள் இனவாத தேவைக்கு இந்த போராட்டத்தை பயன்படுத்துவார்கள் என நன்கு அறிந்த அரசாங்கம் இதற்கு எந்த தீர்வையும் முன்வைக்காது அமைதியாக உள்ளது. மட்டக்களப்பு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு இது தொடர்பாக கேவலமாக பேசியிருந்தார். இவர்கள் போன்றவர்களே எமது சாபக்கேடு என ராஜ்குமார் ராஜீவ்காந்த் இதன்போது தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சில வினாடிகளிலேயே விமானம் ஒன்று வீழ்ந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. மேகனி அருகில் நடந்த விமான விபத்தை அடுத்து விமான நிலையம் அருகே கரும்புகை வெளியேறி வரும் நிலையில் விமானத்தில் இருந்தவர்கள் நிலை குறித்து அச்சம் ஏற்பட்டுள்ளது. பிற்பகல் 1:07 மணியளவில் அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்டு சில நொடிகளிலேயே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானம் டேக் ஆஃப் ஆனபோது விபத்து ஏற்பட்டதாக குஜராத் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த விமானத்தில் 242 பயணிகள் சென்ற நிலையில் அதில் பயணித்த பயணிகள் தொடர்பில் முதல்கட்ட தகவல்கள் வெளிவந்துள்ளன. விபத்தின் போது விமானத்தில் 169 இந்தியர்களும் 53 பிரித்தானிய நாட்டவர்களும் ஒரு கனடா நாட்டவரும் மற்றும் 7 போர்த்துக்கல் நாட்டவர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.